தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கிருபையான கால வேளையிலே மீண்டும் உங்களை கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். என்னோடு கூட பரிசுத்த வேதாகமத்திலே மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து முப்பத்தி நாலாம் வசனம் வரைக்கும் நீங்கள் தேவ மகிமைக்கா தேவ வசனத்தை வாசித்து பாருங்க. பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்லப்படுகிறது. அன்பான சகோதரனே சகோதரியே, அவளுக்கு சரீரத்தில் பன்னெண்டு வருஷமாக சரீர பலவீனம். ஆகிய அந்த பலவீனத்தை நீக்கும்படியாக தனக்கு இருந்ததான பணத்தையும் பொருளையும் சொத்தையும் எல்லாவற்றையும் விற்று செலவிட்டு எப்படியாகிலும் தான் சரீரம் சுகமடையணும்னு சொல்லி முயற்சி பண்ணான். ஆனால் வேதம் சொல்லுது, நீங்கள் இருபத்தைந்து இருபத்தாறு வசனம் வாசித்து பாருங்க, ஐந்தாம் அதிகாரத்தில் சற்றாகிலும் சுகமடையாமல் இருந்தால் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்குற அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் கூட இன்றைக்கு பல வருஷமாக பிரச்சனைகளோடு, பல வருஷமாக போராட்டங்களோடு, பல வருஷமாக அன்பானவுள்ள பலவிதமான பரிகாரங்களை செலுத்தி உள்ளவைகளெல்லாம் இழந்து என்ன செய்யணும்னு தெரியாமல் ஒருவேளை இன்றைக்கு இந்த சகோதரியை போலவே உங்கள் வாழ்க்கை காணப்படுமானா, இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியக்காரனாக சொல்லுகிறேன், அன்றைக்கு அந்த சகோதரிக்கு அற்புதம் செய்த அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்ய என் இயேசு வல்லவராக இருக்கிறார். ஆனால் அந்த ஸ்திரீ என்ன செய்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தேழு வசனம் வாசித்து பாருங்க. இயேசு தான் இருக்கிற ஊருக்கு வருகிறார் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே தன் உள்ளத்தில் தீர்மானம் பண்ணி இயேசுவின் பின்னே போய் அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொட்டா போதும் நான் சுகம் அடைவேன்னு தன் உள்ளத்தில் தீர்மானம் பண்ணாளாம். ஆனால் அவங்க வாழ்ந்த அந்த நாட்கள் எப்படின்னா, பெண்கள் ஆண்கள் மத்தியில் வரக்கூடாது, அப்படியேப்பட்ட சட்டத்திட்டங்கள் நிபந்தனைகளெல்லாம் இருந்தது. அன்பான தேவச்சனமே, இவைகளெல்லாம் பொறுப்பெடுக்காம இவைகளெல்லாம் மீறி அந்த தாயார் தேவ சமூகத்தில் விசுவாசத்தோடு தைரியமாக ஒரு படி முன்னே வந்தா. இன்னைக்கு பலருடைய வாழ்க்கையில் அன்பான உள்ள அவங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்காதது காரணம், ஒரு பக்கம் மதம், ஒரு பக்கம் ஜாதி, இன்னொரு பக்கம் ஜனம், இன்னொரு பக்கம் உலகம். இன்னைக்கு பலர் பலவிதமாக சொல்லுகிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பிரச்சனையை பார்த்துட்டு இல்லை, மனுஷன் என்ன சொல்கிறான், உலகம் என்ன சொல்லுது இப்படின்னு சொல்லி பலர் தங்களுடைய ஆசீர்வாதங்களை இழந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஸ்திரீயை கவனித்து பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணா. ஆகையால் அன்பான தேவச்சனமே, அவருடைய தீர்மானம் தான் அவளை என்ன பண்ணினது, விடுதலைக்கு நேராக, சுகத்துக்கு நேராக, ஆரோக்கியத்துக்கு நேராக அவளை கடந்து போகும்படியாக செய்தது. அதே போலவே இன்றைக்கு நீங்களும் தேவ சமூகத்தில் கர்த்தருடைய வசனத்தை கேட்குற நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு இன்றைக்கு உங்களை விட்டு கொடுப்பீங்கன்னா, இன்னைக்கு ஒப்பு கொடுப்பீங்கன்னா, நிச்சயமாக சொல்லுகிறேன், தேவன் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். அவ வந்து தொட்ட உடனே திரளான ஜனங்க இருந்தாங்க. ஆண்டோட சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது. ஏசாமி நின்று என்ன தெரியுங்களா சொன்னார், என்னை தொட்டது யார் அப்படின்னு கேட்டார். அங்கிருந்த ஜனங்க சொன்னாங்க, இவ்வளோ ஜன கூட்டத்தில் நான் தொட்டது யாருன்னா எப்படிப்பா சொல்ல முடியும்? இயேசு நில்லும் போது அந்த தாய் வந்து சொன்னாங்க, ஐயா நான் தான் தொட்டேன். நீங்கள் முப்பத்தி நாலாம் வசனம் வாசித்து பாருங்க. தேவ வசனம் சொல்லுது, ஆண்டவராகிய இயேசு அந்த ஸ்திரியை பார்த்து சொல்றாரு, அம்மா உன் விசுவாசம் பெரிது, உன் விசுவாசத்தின்படியே உனக்காக கடுவது, சமாதானத்தோடு போ என்று சொன்னார். அந்நேரமே அவளுக்கு என்ன ஆச்சுங்க, தெய்வீக சுகம் உண்டானது. இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு நீங்கள் பல வருஷமாக பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, நிந்தைகளோடு, அவமானங்களோடு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியக்காரனாக சொல்லுகிறேன், அந்த ஸ்திரியை போல நீங்கள் போட்ட வட்டத்தை விட்டு வெளியே வாங்க. கர்த்தருடைய கரம் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். உங்களுக்கு அற்புதம் தேவன் கட்டாயமாக நிச்சயமாக செய்வார். நீங்கள் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. அன்றைக்கு அந்த தாயாருடைய படுக்கையை மாற்றின ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். சமீபத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு தங்கச்சிக்கு அசுத்தாவி பிடிச்சிட்டு இருந்தது. ஸோ அவங்க பலர் போராடி அந்த பிள்ளைக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்ட உடனே நான் கடந்து போய் அவங்களுக்கு சொன்னேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தேவன் மேல் நம்பிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையை தொட்டு ஜெபம் பண்ணேன். அவங்க பல மணி நேரமாக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் கை வைத்து ஜெபம் பண்ண அந்த நேரமே அந்த பிள்ளைக்கு தெய்வீக சுகத்தை கர்த்தர் கொடுத்து அற்புதத்தை செய்தார். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் இன்றைக்கு தேவ வசனத்தை விசுவாசிப்பீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு வருஷம் இல்லை, பதினஞ்சு வருஷம் இல்லை, பல வருஷமாக உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை தேவன் இன்றைக்கு மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் என்ன செய்யணும்? கர்த்தராக இயேசுவை விசுவாசிக்கணும். இந்த ஸ்திரீ விசுவாசித்தா அற்புதம் பெற்றுக்கொண்டா. எத்தனை பேர் இன்றைக்கு சொல்ல முடியும், ஆ நான் கூட விசுவாசிக்கிறேன், என்னையும் ஆண்டவருக்கு இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிறேன், எனக்காக தான் ஆண்டவர் பேசினார் என்று சொல்லி எத்தனை பேர் சொல்ல முடியும்? இன்றைக்கு நீங்கள் விசுவாசிங்க. இந்த கூட்டம் ஜெபம் உங்களுக்கு பண்ணி முடிக்கும் முன்னே உங்களுக்கு அற்புதம் செய்வார், உங்களுக்கு விடுதலை உண்டாகும், உங்களுக்கு சுகம் உண்டாகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இருக்கிற இடத்துல தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சமீபத்துக்கும் தூரத்துக்கும் நீர் தேவனாக இருக்கிற அப்படின்னால இந்த வார்த்தை கவனிக்கிறேன் அன்பு தேவ ஜனங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு அற்புதம் செய்த அதே ஆண்டவர் இந்த ஆண்ட வார்த்தையை சமீபத்தில் தூரத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற பல வருஷமாக குடும்பத்தில் பிரச்சனையோடு, அன்று நிம்மதி இல்லாமல், சமாதானம் இல்லாமல், சரீர பலவீனத்தோடு, பலவிதமான பிரச்சனைகளோடு உள்ளதெல்லாம் இழந்து போய் கடங்காரர்களாக ஆண்டவரே காணப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனங்களுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, அவங்களுடைய துக்கங்களெல்லாம் சந்தோஷமாக மாற்றும், தோல்விகளை ஜெயமாக மாற்றும், அற்புதங்களை செய்யுங்க. எல்லா விதமான வேதனைகளை கர்த்தர் மாற்றி அவங்களுடைய வாழ்க்கையில் அன்றைய நன்மையை நீர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இன்றைக்கு தகப்பனே என்ன செய்யணும்னு தெரியாமல் அலைமோதி கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனங்களை தொட்டு தழும்புகளால் சுகமாக்கும், அற்புதத்தை செய்யும். எல்லா சாபங்களை மாற்றி விடுங்க, வேதனைகளை நீக்கி விடுங்க, கண்ணீர்களை தொடையுங்க, அவளுக்கு அற்புதம் செய்யுங்க. எந்த இடத்துல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைங்க ஆண்டவரே கர்த்தாவே அலட்சியமாக எண்ணப்பட்டாங்களோ அதே இடத்துல ஆசீர்வாதமாக இருக்க தேவன் உதவி செய்யும். தழும்புள்ள கரத்தினால தொட்டு ஆசீர்வதியும். எங்களுடைய ஜபங்களை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த கிருபையான வேளையிலே அன்பான சகோதரனே சகோதரியே, இதுதான் இன்றைக்கு தான் முதல் தடவையாக நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டுட்டு இருந்தா, இன்னும் நான் தேவனுக்குள்ளே வளரணும், நான் இன்னும் ஆண்டவரை அறியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனம் உங்களுக்கு கடந்து வரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஜெப குறிப்பு இருந்தால் நீங்கள் இன்றைக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். எஸ்எம்எஸ் வழியாவோ கமெண்ட் வழியாவோ தொலைபேசியின் வழியாக எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஆலயத்துக்கும் போகாமல் நீங்கள் இருப்பீர்களானால் எங்களுடைய நீங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மாத்திரம் இல்லை, அதில் எங்களுடைய முழு ஆராதனையினுடைய நேரங்கள் அதில் இருக்கிறது. நீங்கள் ஏழு ஆராதனை இருக்குது. ஏழு ஆராதனையில் உங்களுக்கு அனுகூலமான ஆராதனையில் நீங்கள் வந்து பங்கு பெறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உங்களோடு இருப்பாராக. ஆமென். ஆமென்.